வெலை மீன் இரநூறு.
இருநூறு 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 இருநூறு. ஐயா ஊழி யாருக்கா என்ன கேம்ப் வேணுமா? இருநூறு இருநூறு இருநூறு. வேற அவ்வளவு கடைசி இருநூறு ரூபா. இருநூறு இருநூறு இருநூறு. முத்துராமன் இருநூறு.
நானூறு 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 ரூபாய்களுக்கு நானூறு.
ஐயா இருநூறு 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 இருநூறு
இரநூறுக்கு தானே அடி.
இருநூறு ரூபா கேம்ப்னு ஓடியா.
பெரிய அண்ணே அண்ணே
ஐநூத்தி எழுபது ஐநூத்தி எழுபது கேள்விக்காரு கேட்டு.
சாப்பிட்டு சாப்பிட்டு இங்க வாங்கண்ணா இதை கொடு நான் இதை ஒரு ஐம்பது ரூபா எழுதி விடுங்க.
சுமாரு நானூத்தம்பது தொண்ணூறு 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 யாரு காடு இருக்கா?
கவுண்ட் என்ன வரும்னு கேட்டாங்க தெரியாது நான் இங்க நிக்கேன்னு
நானூத்தி தொண்ணூறு வேணுமா வேணுமா? நூறு ரூபாய்க்கு நூத்தி எண்பது தொண்ணூறு இருநூறு எடுத்துக்கோங்க.
இல்ல ஒண்ணும் இல்லை என்ன
நூத்தி இருபது.
பிரியாமாவா
சால மீன் நூத்தி இருபது. சால மீன் நூத்தி இருபது.
அண்ணா நூறுரூவா எழுதுறீங்களா இல்லையா
ஏ ராளைக்கல ராளைக்கல ராளைக்கா எனக்கு நாச்சியாரம் நாச்சியாரம் யார் கடை?
நூறுரூவா எழுதுங்க.
நூத்தி அறுபது நூத்தி அ- அக்கா வேணுமா? நூத்தி அறுபது ரூபா அக்கா ஊலி.
இது யார் ஆளு
நூத்தி அறுபது. என்ன நூத்தி அறுபது முத்தனை நூத்தி அறுபது என்ன கேம்ப்டன் நூத்தி அறுபது.
அவங்க தொகை எடுத்து வச்சிருக்காங்க.
ஒரு மீன் முந்நூறு முன்னூத்தி ப- அந்த அங்க போயிட்டு. ஆ
எல்லாம் வீடியோ எடுக்கிறவனு உள்ள வந்தீங்கன்னா நாங்க எப்படி மீன் எடுக்க?
முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது.
அறுநூத்தி பத்து இருபது இருபது முப்பது முப்பது நாற்பது ஆனந்தா அறுநூத்தி முப்பது நாற்பது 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 அறுநூத்தி நாற்பது அறுநூத்தி நாற்பது அறுநூத்தி நாற்பது அறுநூத்தி நாற்பது ஆயிரத்தி நூத்தி அறுநூத்தம்பது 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 யாருக்கா இல்லையா?
பல்ல ஐம்பது ஐம்பது பல்ல ஐம்பது
அறுநூத்தி ஐம்பது ரூபா. அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி
ஆ ஐநூறு ஐநூத்தி ஐம்பது
ஐநூறுரூவா
எழுநூறு எழுநூறு
ஆ? எழுநூறு எழுநூத்தி பத்து எழுநூத்தி இருபது எழுநூத்தி தொண்ணூறு எண்ணூறு ரூபா எண்ணூத்தி தொண்ணூறு எண்ணூத்தி தொண்ணூறு எண்ணூத்தி தொண்ணூறு.
பத்து தொண்ணூறுரூவா எண்ணூத்தி தொண்ணூறுரூவா அவ்வளோதான்.